ஃபர்ஸ்ட் அண்ணன் இது எடுத்து கொடுத்துட்டு அப்ப தண்ணிக்குள்ள கொடுக்கணும். முதல்ல முதல்ல இதை தான் கொடுக்கணும், அப்புறம் தான் அதை கொடுக்கணும், தண்ணிக்குள்ள கொடுக்கணும். எடுத்த உடனே தண்ணிக்குள்ள கொடுத்துறீங்க.
யாருன்னா ஒருத்தன் பக்கார் பண்றாங்க.
இல்ல இவனுங்க வந்து எங்க போனானுங்க இவனுங்க?
பம்பக்காரா ஃபோன் நம்பர் இல்லக்கா.
இங்கே வச்சுட்டு பாரு.
அதான் பண்றாங்களா வரான்னு சொல்றாங்களாமே, எடுக்கிறாங்களாப்பா?
ஆ வரேன்றாங்க. ஒன்னே கேட்குறீங்க ஒரு மாதம்.
இல்ல நம்ம சாமியாடி இது பண்ணிடலாமா?
ஏன்னா நீங்க
அப்புறமேட்டு அவங்க கட்டிக்கிட்டோமா?
சுகந்தி மாதிரி ஒரு 12 மணி நேரம் மட்டும்
எப்பறம் மட்டும்
எவ்வளவு நேரம்? மணி ஆயிடுச்சு, 10 ஆயிடுச்சு தானே?
10 தான் போகுது.
10:30
10:15.
எங்கே இருக்காங்க? சரியா எங்கே இருக்காங்க?
10 12 ஆயிடுச்சு.
இருட்டா இருக்குதாடா?
இல்லை இல்லை, என் ஃபோனில் வெளிச்சமாக இருக்கு. பிரைட்னஸ் ஏற்றிட்டேன். ஆத்தாக்க நிழல் தானே வேணும்.
இது இருக்குதாப்பா?
வேணுமா? அப்படியே ஒரு போஸ்ட் கொடுமா. ஆ, அப்படியே ஒரு போஸ்ட் கொடு.
இப்ப நம்ம மெழுகு எங்கப்பா வச்சான்? மெழுகு எங்க வச்சோம் பாரு.
மெழுகா?
ஆ கும்பலா கொஞ்சம் மஞ்சள் கொடு. மஞ்சள் கொடு.
அப்படியே போஸ்ட் கொடு கொடுமா. பிக்கு பிக்கு கொஞ்சம். ஆ, கொடு.
மெழுகு கொஞ்சம் கொடுப்பா.
பிக்க பூ எல்லாம் மட்டும் கொஞ்சம் பிக்கு மட்டும்.
சாப்பிடல, நான் சாப்பிட்டே வந்துடுறேன். ஒரே நைட்டுலாம் அதனால லேட்டா
கோழி முட்டை தானே
பொங்கல் அப்புறமா திறக்கணுமா?
எத்தனை வரையாப்பா மெழுகு?
அவர் போயிருக்காரா?
தண்ணியே குடிக்கும். கொஞ்சம் மஞ்சள் போடு சஞ்சய்.
ஓம் அரகரா, ஓம் ஓம் அரகரா, ஓலிங்கோ நமோ நம சிவாயம். ஓம் பத்தி பார்வதா பரமகுருவே நமோ நம சிவாயம். ஓம் சித்தம் பரநாதா சிவகுருவே நமோ நம சிவாயம்.
அம்மா மீனா வரலையா? எப்போ வரா?
ஆண்முடி பெண்முடி அறிவித்தோர் ஆயிரம் கொடிமுடி கைகளில் கண் வளர்ந்த ஆதி மன்னாதலிங்கம் ஆலங்கால் விஸ்வத்தையும் அல்லே அமுதென்று உண்ட அரசு ராமேஸ்வரனே பரம குருவாசனே ஸ்ரீ அண்ணா மலைவாழ் ஈசனே. கோணை முகமான் போற்றி, ஒற்றை கொம்புடையான் போற்றி, தேனுடன் கடலேப்பன் செவிக்க வந்தோன் போற்றான செல்வம் விஜயர் உன்னை தேடி கொண்டாடி கழிப்பார். கருமை வீரர் அணை வீரர் பத்ரோரோடு இருளப்பர் சகல விஜயம் பெற்ற தனது மகன் பாவாடராயனுடன் தனது பரிவாரம் உடனே ஆயினி சுந்தரி விளிகை அம்பிகை ஓம்கார பரிபூரணி வனத்து தாயே அங்கார சக்தி அங்காள பரமேஸ்வரி வாவா.
யார் அனுப்பிச்சது?
உனக்கு அஞ்சு மலை அஞ்சு மலை செஞ்சி மலை உனக்கு செஞ்சி மலை அது நடுவே அது நடுவே நாகமலை,
ஐயோ சித்தப்பா. இந்த பங்க் கடையா? பங்க் கடைக்காரரா? சொல்ல வேண்டியது தானே பங்க் கடைக்காரன்னு.
அவங்க சித்தப்பா அவர் பங்கு கடைக்காரரு அப்படியே கூட்டின்னு வந்தாப்புல
உனக்கு நாகமலை நாகமலை
ஏன்னா நம்ம
எடுக்க மாட்டாங்க.
மலை
சித்தப்பாலாம் தெரியும், நம்மளுக்கு பங்க் கடைக்காரர் தான் தெரியும்.
ஆ ரைட் ரைட். ஆ
நாலு திக்கு நாலு திக்கு
வேற யாரும் அப்புறம் மாற்றி சொல்லிட்டேன்.
இல்லை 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 எடுத்துக்க மாட்டாங்க.
அம்மா உனக்கு அண்ணாமலை அண்ணாமலை கிழங்கில அப்படியே தெரியுதுப்பா தெரியுதுப்பா மலையனூரு, அந்த மலையனூரு மலையனூரு
என்ன சரி. அப்பா குச்சிங்களா வீடியோ எடுத்துறேன். அங்கே அது அது மேயுது, வீடியோ எடுத்துறேன் கொஞ்சம்.
கட்டி வைக்க வேண்டியதானே?
நீங்கள் கட்டி வச்சிருங்க, அது மேயுது, என்ன பண்ணுறது?
பேயாடோ பேயாடோ சுடலாயில நீ ஆடி நீ ஆடி வந்தாயம்மா. அந்த புகையடிக்கும் புகையடிக்கும் சுடலாயில உனக்கு நெய் மணக்கா நெய் மணக்கா வாசமாடா. உனக்கு அங்கமெல்லாம் அங்கமெல்லாம் அம்மா, உனக்கு அம்மா எத்துக்கூட இந்த ஆரம்பெல்லாம் ஆரம்பெல்லாம் ஏகாலிங்க மாடி ஏகாலிங்க ஏகாலிங்க பூஜை வேலை அவ பூஜை வேலை அவ எங்க கூட எங்க கூட அங்காளிங்க அடி கோழி முட்டை கோழி முட்டை கண்ணழகிய இவ கோடாரி கோடாரி பல்லாழகிய இவ செப்பாட்ட செப்பாட்ட முடியழகிய இவ செப்பாட்ட செப்பாட்ட முகமழகிய இங்க தீங்கட அது தீங்கட.
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா. நான் அங்காளி வந்திருக்கேன்.
தாயே பேரை பூஜையெல்லாம் சந்தோஷமா கேளுங்க.
குறை இல்லையா? எனக்கு பரிபூர்ண சம்மதம்ப்பா.
ஆ தாயே தாயே.
இனி குறை இல்லாம நல்லபடியாக நான் கொடுக்குறேன்.
ஆ ஆ ஆ சரி அம்மா, சரி அம்மா.
விலகுதா?
அந்த காவ பூஜை வாங்கிக்கிறியாம்மா?
முன்னாடி சம்மதம்.
ம், எத்தனை ரூபா? அவன் போன் அடி. அது கடாக்காரர் போன் அடிச்சுனே விட்டா எங்க எங்கா கடா பூசணா கடா பூசணா.
என் பேத்தியாளி
அப்புறம் கூட்டணும் கூட்டணும் வா.
எப்போதும் கூட நான் இருக்கேன்டா.
வா, இப்படி போமா முன்ன. எங்க கற்பூரம் வைக்கிறவரு டப்பா காணோம்.
இதோ சதீஷ் அண்ணா அவர்கிட்ட இருக்கு போல. சதீஷ் அண்ணா கற்பூரம் டப்பா, கற்பூரம் டப்பா இதோ அதில் வச்சிருங்க, அதில் வச்சிருங்க, அங்கே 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 வச்சிருங்க.
அக்னிமை,
கற்பூரம் வச்சு வச்சிருங்க.
இந்த நேரத்துல நன்மையை உரைக்க நான் வந்திருக்கேன்டா மகனே. விலகுதா? நீ மண்ணு போய் சேர்ற வரைக்கும் உனக்கு ஒரு செய்தியும் வராது, நீ குறை கொண்டுக்காத.
சரிம்மா சரிம்மா, அது போதும்மா.
விலகுதா? அது வரைக்கும் நான் காத்து தரேன்.
சரி
ஆனா நல்ல இல்லை.
சரிம்மா.
விலகுதா? நீ போற வரைக்கும் ஒரு குறை இல்லாம எனக்கு மனக்குளிர கொடுத்து சொல்லு.
சரிம்மா சரிம்மா.
ம்.
நிக்க வைங்க. இல்ல இல்ல, வேற போட்டுட்டு ஒண்ணு ஒண்ணு இது பண்ணுங்க.
ஆமா.
கொட்டாடிக்கல கத்திரிக்கோலை. நான் தாயே ஏத்துக்கிறியா?
சம்மதம்டா.
எந்த குறையும் இல்லாம அந்த பிள்ளைக்கு நோய் நொடி இல்லாம அல்லும் பகலும் 60 நாளைக்கு என்னைக்குள்ள எனக்குள்ள இருந்து காத்து ரசிக்கணும் தாயே.
மகனே, எப்போதும் நான் கூடயே துணையா இருக்கணும்.
எல்லாமே உன் மண்ணேரிக்குள்ள வந்துட்டான். அதுதான் தாயே என்னோட கடமை.
உனக்கு என்ன மகனே குறை?
கேட்க வேண்டிய கடமை, சொல்ல வேண்டிய கடமை உண்டு, காக்க வேண்டிய கடமை உண்டு. இருமா இருமா அப்படின்னு இல்லைம்மா. அப்படி
கத்திரி இல்லையா?
கொடுங்க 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 கொடுங்க.
இங்கே இல்லையா கத்திரி? கத்தி கித்தி இருந்தா கூட.
கொடுங்க கொடுங்க. கையிலே போடுங்க.
இரு இரு இரு. ஆடு ஆடு பின்னாடி முட்டிட போகுது. முட்டிடும் ஆடு.
ஓப்பன் பண்ணி கொடுங்க. பூசாரி பண்ண கொடுங்க. அப்படியா
சுத்தமாக மொட்டை அடிக்க பாரு வச்சுட்டாங்க.
மொட்டை அடிக்கிறது மட்டும் தான் நீங்கள் நான் பார்த்துக்கிறேன். என்ன தாயே எடுக்கலாமா? ஏற்றுக்கிறியா?
சம்மதம்.
இந்தா
என் காலையில் வைக்க சொல்லு.
இதோ வச்சிடறேம்மா. கடை பிரச்சனை கடை பிரச்சனை. அவ்வளோதான். மொட்டை அடிக்கணும். மடக்கத்துக்கோ மடக்கத்துக்கோ. போடுமா. தண்ணி ஏற்றுவா தண்ணி ஏற்றா. மஞ்சள் தண்ணி
மஞ்சள் தண்ணி.
இல்லை.
பார்த்து ரொம்ப பண்ணி ரொம்ப உரிச்சிட போகிறாங்க.
ம்
ம் ம்
குடியம்மா குடியம்மா தாயே.
ம்
சரி சரி
வா.
பரவாயில்ல.
தெரிஞ்சு தம்மனை சாயந்தரமாக சொல்லிட்டு போனேன்ப்பா, வேற ஒன்றும் இல்லை. நான் ஆடு விட்டு விட்டு ஓடியாந்து மச்சான் இல்லை சொல்லு எட்டியாங்க மச்சான் அப்படின்னு சொல்லு.
குடுமா குடுமா தாயே. குடு.
அக்னி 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 கற்பூரம்.
நானே செய்ய சொல்லுவேன். விட்டு ஓடிடுறேன். இல்லைன்னா நம்ம மச்சான்.
உள்ள ஒண்ணா கட்டு இது பார்க்கணும். அப்ப என்ன சரி இருக்குது சாமி, புரியுது.
நாங்களும் செய்தானே புரியுதா?
சொல்லிட்டு போனேன் நான். அதுவும் சொன்னேன் காசு எது கொடுக்கல சரி அப்படின்னு சொல்லிட்டு முத முத இதான் கேட்டது. நேற்று 1 ரூபாய் பொறி பண்ண முன்னாடி
சூப்பராக குத்துதுடாப்பா.
வா வாங்கப்பா, சண்டே அப்புறம் போட்டுக்கோ வாங்க.
சரி
வா வாப்பா கோயிலாண்ட வந்துக்கிறான்.
புடிங்க புடிங்க, நான் தொக்குறாங்க ஆளு.
குடிக்கிறாங்க உணர்த்துருங்க.
குத்துரு குத்துச்சா இங்கே எடுத்துமா?
குத்திச்சு, அதால தான் உங்களை கூப்பிடுறது.
அப்படி எடுத்து போயிட்டோமா?
அப்படி எடுத்துடலாமா?
ஆமா அப்படி
கொஞ்சம் முன்னாடி விட்டுக்கிட்டுங்களா? குடிவா கண்ணா, குடி கண்ணா.
சரி சரி. தண்ணி ஏத்தலாமா? தண்ணி ஏத்தலாம், தண்ணி ஏத்தலாம்.
பார்த்து பிடிச்சிங்க. கண்ட்ரோலு ரொம்ப ரொம்ப.
கருப்பு எடுத்து கையில வச்சு
அவங்களே பிடிச்சிப்பாங்க.
ஆஹா
இந்த மண்ணுக்கு அப்படி புடியா குடுவா கீழே உய்யும் அண்ணா,
தெரியும்.
ரத்தத்தை பிடிக்கும் முதல்ல.
குடுவா கீழே உய்யும். புடி வாயினா
ஆஃப் பண்ணிட்டு
சரி, நீ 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 நீங்கள் நீங்கள்
அதுக்கு சொல்ல கீழே நான் புடி.
அவங்க பிடிச்சி ரத்தத்தை வாயில கையில வைக்காத பண்ணணும்.
நீங்கள் இதில் கண்ட்ரோல் பண்ணுங்க.
இப்படி சூரியன் பார்த்து சாமி செருப்பு இப்படியே புடியண்ணா, இப்படி பார்த்து இப்படி புடி.
மேலே ஏற்ற முடியுங்கண்ணா.
சரி நீ புடிண்ணா புடிண்ணா புடிண்ணா. உன் பையன் எட்ட போனேண்ணா.
பழக்கம் இல்லை, மேலே ஏற்றி தான் பிடிக்கல.
சரி நைனா, உங்க இது எப்படி வேணுமோ புடி நைனா.
ஏது பண்ணா கண்ணா பிடிக்கணும். எப்போ குடிக்கணும்?
என்ன என்ன என்ன
தூரம் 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 இரு, வண்டி வண்டி போட்ட இரு.
தொட தொட பிடிச்சிக்கோ. கீழே உட்காரு. சும்மா நில்லு. புடி கண்ணா, கீழே உட்காரு. கீழே உட்காந்து புடி. ஆடு ஒரு சில முன்னு ஒரு வந்துருவ.
ம் ம் ஆ புடி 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 புடி. ஏய்
புடி புடி புடி.
ஏய், அது அப்பயே சொன்னேன்ல நான். வலிச்சு உட்கார வச்சிரு. இந்தா. குடிக்கும் தண்ணி கொஞ்சம் கொடு.
நீ திரும்பினோடனே அவன் பயந்துட்டான். அவனை கூட நல்லா பண்ற. உனக்கு முன்னாடி அவன் கூட அவன் வந்து
போயிடுவாங்க இருக்கிறது நம்ம தண்ணி ஊற்று தலைக்கு.
வா, தண்ணி எடுத்து கொஞ்சம் ஊற்றுங்க அதில். தலைக்கு தலைக்கு ஊற்றி அப்படி.
இங்க வாய் மாங்க,
தண்ணி படுத்தேன்.
அங்க ஊற்றி விடு. தொடப்ப சும்மா அப்படி தேய்ச்சி விடு.
தண்ணி ஊற்றணுமா?
தலையை சும்மா தண்ணி ஊற்ற, தலையை தேய்ச்சி விடு. செருப்பு யாருக்கு பாரு, செருப்பெடு செருப்பெடு. தொடப்பாங்க தேய்ச்சி விடு.
செருப்பு யாருமா?
இங்கே இங்கே எப்படி?
இந்தா, அவ்வளோதான் போகிறோம். நிறுத்தி.
ஸ்டாப் பண்ணிட்டீங்களா?
அது ஸ்டார்டில் தான் இருக்குது அது.
இல்லை ஸ்டாப்பு.
அம்மா, ஒரு குண்டால தண்ணி எடுத்து வந்து வைங்க.
அம்மா.
ஹலோ.
ஏத்து தண்ணியை.
ஹலோ. ஹலோ.
கேட்டு நீ தானே பேசணும்.
இந்தாம்மா, தண்ணி வேணாம், கை கை.
வேண்டாம் விடு.
காட்டு ஆஃப் ஆயிடுச்சு. இந்த கற்பூரம் அணைஞ்சிச்சு.
இப்ப இல்லையா?
போதும்.
இப்பதான் குடுத்து முடிஞ்சிச்சு. ஆமா, குடுங்க. இப்படி இப்படி தூக்கினாப்பா. இல்லைன்னா கோயில நாஸ்தி ஆயிடும். அம்மா, எங்க மேலே வெயில நகல தூக்கிங்களா பாரு. அந்த இப்படி.